அன்பு நீர்களுக்கு இனிய வணக்கம் மீன ராசிக்கார நீர்களை உங்க வம்சமே கொடிசுர யோகம் பெறப்போகிறது இனி எந்த ஒரு கும்பனாலும் உங்களை தடுக்க முடியாது ஜனவரி பத்துக்கு பிறகு இது நடக்கும் இது நடந்தே தீரும் இது நாள் வரைக்குமே இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் என்பது ரொம்பவே அதிகம் தாங்க சொல்லணும் ஒவ்வொரு நாளுமே இந்த மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை கடந்து வருவதுங்கிறது ரொம்ப சிரமப்பட்டு தான் கடந்து வந்துகிட்டு இருக்காங்க ஏன்னா ஒவ்வொரு நாட்களிலும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில புது புது பிரச்சனைகளும் துன்பங்களும் தான் இருக்கு இந்த மீனராசிக்காருடைய வாழ்க்கையில செல்வத்தாழான பெரும் பிரச்சனையும் நம்முடைய நம்பிக்கையான உரிய நபர்கள் ஏமாற்றி அந்த துரோகத்தை தாங்க முடியாததும் வேதனைக்குள்ள வேதனை அப்படின்ற மாதிரி ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில குடும்பத்தார்கள் எந்த ஒரு நாளும் இவர்களுக்கு உதவிகரமாக வோ இல்லை இவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காகவோ இவர்கள் மேலே அன்பு காமிச்சோ இவரை இவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரும்போதும் முறுது இருப்பதோ என்று எந்த ஒரு விஷயத்தையும் செய்வது கிடையாதுங்க இந்த மீன ரசிக்கர்களுடைய சின்ன வயசுல வேணால் எல்லாரும் முருதுணையாக கூட இருக்காங்க ஆனால் வயது அதிகமாக அதிகமாக இவர்களுடைய வாழ்க்கையில எல்லோருமாக சேர்ந்து இவரை தனிமைப்படுத்த வைக்கிறாங்க முக்கியமாக குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி வாழ்க்கையில கூட அந்த திருப்திகரமான வாழ்க்கைன்றது அமைஞ்சதுக்கு இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் இக்கட்டான சூழ்நிலைகளில் தன்னை விட்டு போகக்கூடிய தான் ஏற்பட்டிருக்கு இவருடைய வாழ்க்கையில் மீனராசிக்காரர்களுக்கு மனசு நொந்து போச்சுன்னு தாங்க சொல்லணும் முக்கியமாக என்னுடைய வாழ்க்கையில தாங்க நீங்க வரீங்க எனக்காக இருப்பீங்கன்ற நம்பிக்கையில நான் உங்க மேல அன்பையும் பாசத்தையும் அள்ளி அள்ளி வைக்கிறேன் ஆனால் ஏன் உங்களுக்கு என் கூட இருக்கணுன்ற எண்ணம் இல்லாமல் இப்படி பாதிலே விட்டு போகணுன்ற எண்ணம் வருது நான் ஏதாச்சும் தவறு செஞ்சுட்டேனா இல்லை மேலே ஏதாவது தவறு இருக்கா எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லுங்க ஏன்னா இப்போ வரைக்குமே நீங்கள் என்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக பேசுறது கிடையாது அப்படின்னு கணவி மனைவி வாழ்க்கையில் ரொம்பவே சிரமத்தை அனு நபராக இருக்காரு இந்த மீனராசிக்காரர்கள் ஏன்னா ஒருத்தங்களோட வாழ்க்கையில கணவன் மனைவி அப்படின்ற போது வரும்போது எல்லோரும் ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ்ற வாழ்க்கை தான் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில அப்படி சேர்ந்து வாழ்றாங்களான்னு கேட்டிங்களா இல்லவே இல்லைங்க இவர்கள் என்னதான் அவர்களோட சேர்ந்து வாழணும் அவங்களுடைய வாழ்க்கையில அன்பு காமிச்சு அவங்க கூட நல்லபடியா இருக்குன்னு நினைச்சாலும் அந்த ஒரு விஷயம் நடக்கல இந்த மீனராசிக்காரர்கள் என்னதான் அவங்க கழுத்து சென்றாலும் அது அனைத்தையுமே ஏதாவது ஒரு விதத்துல குறைவாக பேசி இந்த மீனராசினுடைய மனசுல வேதனைகளையும் புண்ணையும் அப்படியே உறுத்தி உறுத்தி மனசுக்குள்ள ஒரு எப்படி சொல்றேன்னா ஊசி ஊச்சி நெஞ்சில குத்துரும் போது எந்த வழி இருக்குமோ அது போன்ற வழிகளால ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் ஒரு சில நேரங்களில் இந்த மீனராசிக்கார்கள் தமிழிக்கக்கூடிய நம்பிக்கையை இறக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படுது ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில் பட்ட துன்பங்கள்ங்கிறது அதிகமாக இருப்பதால எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் செய்ய போற முயற்சி செய்தாலுமே பயம் பயம் கலந்த தயக்கம் என எவ்வளவோ விஷயங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில் நடந்துருச்சுங்க இனியாவது வாழ்க்கை நல்லா இருக்குமான்னு ஒவ்வொரு நாளும் காத்துக்கிட்டு தான் இருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள் என்னதான் இந்த மீனராசிக்காரர்கள் ஒவ்வொரு நாளும் காத்திருந்தாலும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இவர்கள் காத்திருப்புக்கு ஏற்றது போல் எந்த ஒரு நன்மைகளும் மாற்றங்களும் நடக்கவே இல்லைங்க புது புது பிரச்சனைகளையும் வாழ்க்கையில சந்திச்சு எல்லா விதத்திலையும் வாழ்க்கையில துன்பங்களை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க என்றாவது வாழ்க்கை மாறிடும் மாறிடும் நினைச்ச இவங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் வாழ்க்கை மாறலன்றதுதான் ஒரு யதார்த்தமான ஒன்று உண்மையாக இருக்கிறது ஆனா நிச்சயமா சொல்ல முடியுங்க இனி வரக்கூடிய காலங்கள் அப்படின்றது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில அற்புதத்தையும் மாற்றத்தையும் நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும் இது நாள் வரைக்கும் கண்ட துன்பங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கும் நல்லதும் சந்தோஷங்களும் நிறைய போகுது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் இந்த மீனராசிக்காரர்கள் வருகின்ற காலங்களில் வாழப் போகிறார்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போறாங்க ஏன் நடக்கப் போகுதுன்றதை பத்தி தலை தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கலன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க ஏன்னா அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து கொண்டிருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க சரிங்களா சரி மீன ராசிக்கார நேர்களே முதல் விஷயமே இந்த மீன ராசினுடைய வாழ்க்கையில நல்ல வேலை இல்லைன்றதுக்காகவும் இவங்களுடைய குடும்பத்தார்களும் சரி இவங்களுக்கு தெரிஞ்ச நபர்களும் சரி இவர்களை மதிக்கிறதே கிடையாது ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல யாரும் இவருடைய வாழ்க்கையில பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு நல்ல வேலையை தேடி எல்லாரும் முன்னாடியும் நிலையான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ போறாங்க இவள் நாள் வரைக்குமே வேலை இல்லைன்ற ஒரு காரணத்தினால இந்த ஒரு நல்ல வேலை இல்லை அதுல சம்பாத்தியம் ஒரு நாள் ரொம்ப பெருசா இல்லை அப்படின்றதுக்காக மட்டுமே இவர்களுடைய பட்ட கஷ்டங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகம்ங்க ஏன்னா எல்லாரும் முன்னாடியுமே இவங்க அவமானப்படுத்துறதும் அவமானப்பட்டு கஷ்டப்படுறதும் தான் இருந்திருக்காங்க இப்ப வரைக்குமே இதற்கான தீர்வுகளும் இதற்கான மாற்றங்களும் இவங்களுக்கு கிடைக்கல இன்றைய நிமிஷம் வரைக்குமே இவர்கள் மனசுல பயம் என்பது நிறைஞ்சிருக்கு ஏன்னா எல்லோருமே இவர்களை எல் எல்லா என்ன இனதை நினைக்கிறாங்கன்னா இவங்க நம்ம ஈஸியா பயன்படுத்திக்கலாம் இவங்களை வச்சு நமக்கு தேவையானது எல்லாத்தையுமே செஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு நோக்கில தான் பாக்குறாங்க ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது மாறும் வேலை செய்யக்கூடிய இரங்கல கூட உங்களை நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா இழிவாக நடத்துவது அவங்களுக்கு தேவையான ஒரு விஷயத்த வச்சு உங்களுக்காக பயன்படுத்திக் கொள்வது அப்படின்னு நிறைய விஷயங்கள் செஞ்சிருப்பாங்க ஆனா இனி எல்லா விஷயத்திலையுமான தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கை நடக்கும் இனியும் இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காதுங்க என அப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது நடக்கும் இனியும் இந்த நாட்கள்ல இவர்கள் இந்த மீனராசிக்காரர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது முழுக்க முழுக்க மீனராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில இடங்கள்ல இவர்கள் அறியாமல் செய்யக்கூடிய தவறுகளுக்கான தீர்வுகளும் கிடைக்கும் நண்பர்கள் மூலியமா நன்மைகள் என்பது ஏற்படும் இத்தனை நாள் வரைக்கும் தனக்குன்னு ஒரு உறவு இல்லையே சொந்தமான அன்பு காமிக்க நமக்குன்னு யாருமே இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க அன்பு காமிக்கக்கூடிய நிறைய நபர்கள் என்பது இருப்பாங்கங்க இது மட்டும் இல்ல இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில உடல் சம்பந்தப்பட்ட நோய் உபாதிகள் என்பது கொஞ்சம் அதிகமாகவே தான் இருந்துச்சு ஆனா இனி அப்படிப்பட்ட உடலால் சார்ந்த நோய்கள் எல்லாமே முழுவதுமாக தீரும் முக்கியமா நோய் வியாதிகள் எல்லாத்தையுமே தீர்க்க போகும்போது இவர்களுடைய வாழ்க்கையில இவருடைய வெற்றி பாதையை நெருங்க ஆரம்பிப்பாங்க முக்கியமா புதுசு புதுசா ஏதாச்சும் ஒரு சில விஷயங்கள் த கண்டுபிடிக்கலாம் நினைக்கிறேங்கன்ற போது அதற்கான நேர காலங்களாக இருக்கும் முக்கியமா குடும்ப வாழ்க்கையில வாழக்கூடிய பெண்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல கொஞ்சம் சண்டைகள் என்பது நிகழும் ஆனா நீங்க அதை எப்படி எடுத்துக்கிறீங்க அதை எப்படி போ கொண்டு போகிறீங்கன்றத வச்சு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கணவன் மனைவி பிரச்சனை இல்லைன்னா வேறு ஏதாச்சும் வரக்கூடிய பிரச்சனைகள் என்பது தீரும் முக்கியமா பெண்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் அங்க இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் மூலியமா உங்களுடைய மானத்தையும் உங்களுக்கான ஒரு சில விஷயங்களை செஞ்சு உங்களை எப்படியாவது தன்னை விட கீழே அப்படின்ற மாதிரியும் காமிப்பதற்காக சில நபர்கள் முயற்சி செய்வாங்க நீங்க யாரை உங்களுடைய நெருங்கிய நண்பராக நினைக்கிறீங்களோ ஒரு பெண்ணையோ யாரையோ யாரை நினைச்சாலும் சரி அவர்கள் எல்லோருமே உங்களை தப்பான விஷயங்களுக்காக பயன்படுத்திப்பதும் முக்கியமாக அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்வதற்காகவும் உங்களை பயன்படுத்திப்பாங்க அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை அவங்களுடைய தேவைக்காக உங்ககிட்ட ரொம்ப நெருக்கமாக பேசி பழகுறதுன்னு செஞ்சுட்டு கரெக்டாக அந்த வேலை முடிகிற நேரத்தில் நீ என்ன பெரியவளா அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை கேட்டு இவங்கள மனசு நோய் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருப்பதால கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையா இருங்க மற்றவங்களுக்கு உதவி செய்ய நினைச்சா தாராளமாக செய்யுங்க ஆனா அதை ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு பார்த்து செய்யுங்க ஏன்னா எப்படிப்பட்ட நபர்களுக்கு நீங்க உதவி செய்கிறீங்கன்றது முக்கியமான ஒன்று முக்கியமா நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை கூட வச்சு மத்தவங்க பாராட்டு பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால கொஞ்சம் நீங்க சூதாரமா இருக்க வேண்டியது ரொம்பவே கட்டாயமான இருக்குது காலேஜ் இல்ல பள்ளிக்கூடம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் கொஞ்சம் நீங்க அங்க இருக்கக்கூடிய நபர்களிடம் பார்த்து பேசுவதும் முக்கியமா தேவையில்லாத விதந்தாபாத பேச்சுகளை மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லது உங்களுடைய பிள்ளைகளை நீங்க கண்காணிப்புல வச்சுக்கோங்க ஏன்னா அவர்கள் செய்யக்கூடிய சிறு தவறுகள் கூட உங்களுடைய வாழ்க்கையிலையும் அவங்களுடைய வாழ்க்கையிலும் சரி மிகப்பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம் நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு இந்த மீனராசினுடைய வாழ்க்கை அந்த ஒரு நேரத்துல உடஞ்சி போகிற அளவுக்கு பிரச்சனைகள் என்பது நடக்கும் அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில நேரங்கள்லையும் ஒரு சில இடங்கள்லையும் சரியான விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு சரியான பாதையில செல்வது இந்த மீனராசிக்காரர்களுக்கு தேவைப்படுது அது மட்டும் இல்லைங்க மீனராசினுடைய வாழ்க்கையில தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் வெளியூர் போகிறீங்க அப்படின்ற போது கொஞ்சம் உடல்நலத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க இந்த காலகட்டங்களில் நீங்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்கிறீங்கன்னா கொஞ்சம் உடல் சம்பந்தப்பட்ட வியாதிகளும் உபாதைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு முக்கியமாக வாந்தி எடுப்பதற்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது டிராவல் செய்ய முடியல அதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா எந்த ஒரு விஷயத்தாலும் முடிவு செய்வது நல்லது அது மட்டும் இல்லங்க வாகனங்களில் பயணிக்கும் போது கொஞ்சம் கவனமுடன் செல்வது ரொம்பவே முக்கியமானது அது முக்கியமாக நீங்கள் ஒரு சில நபர்கள் செய்யக்கூடிய தவறு ஃபோன் உபயோகிப்பது ஹெல்மெட் போடாமல் போவது இப்படிப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துட்டு அது எல்லாமே அது சரியான முறையில் செஞ்சுட்டு நீங்கள் செய்யுங்க ஃபோன் பேசாமல் போகிற இனி வரக்கூடிய காலங்களில் முக்கியமாக ஹெல்மெட்ன்றது கட்டி கண்டாயம் கட்டிப்பாக நீங்கள் போட்டுட்டு போகிறது அதாவது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய தலைக்கவசம் என்பது அணிந்துட்டு செல்வது முக்கியமான ஒன்றாக இருக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் சரிங்களா உடலால் நிறைய உபாதிகள் ஏற்படுமா வண்டிகள் போகும்போது பெரிய பிரச்சனை அப்படிலாம் கிடையாது உங்களுடைய சேஃப்டிங்கிறது உங்ககிட்ட இருக்குன்றாங்க கொஞ்சமாவது உங்களுடைய உடல் அளவில் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு மகிழ்ச்சிகள் என்பது இருக்கும் அதனால இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யணுன்றதை நம்ம சொல்றோம் அது மட்டும் இல்லங்க இப்போ வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கை தொழில்கள் அதிகமாக இருந்தாங்க இனி அவர்களுடைய எண்ணிக்கை என்பது குறைய ஆரம்பிக்கும் ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாமே தெளிந்து தெளிவா செய்யக்கூடிய நிலைமற்றது ஏற்படுவதால இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மீனராசிக்காரர்களை யாருமே அவ்வலோசிக்கத்துல ஏமாற்ற முடியாதுன்றதாங்க உண்மையான ஒரு ஒரு விஷயமா இருக்குது அதனால இந்த மீனராசிக்காரர்கள் இனி யாரை பார்த்தும் பயந்துகிட்டோ இல்லை கண்ணீரிட வேண்டிய அவசியம் என்பது வருமான்னு நினைச்சு நீங்கள் கவலைப்பட வேண்டாம் தைரியமுடன் இருந்தாலே போதும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களும் பெரிய அளவிலான பிரச்சனைகளும் முழுவதுமாக தீர்ந்து மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகும் நீங்கள் நாள் வரைக்கும் எதெல்லாம் பார்த்து பயந்து கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கானதாக மாறி நன்மைகள் என்பது ஏற்பட ஆரம்பிக்கும் இனி நீங்கள் எதை பார்த்தும் பயப்பட வேண்டாம் கவலைப்பட வேண்டாம் கண்ணீரிட வேண்டிய அவசியம் இல்லை முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திப்பீங்க நீங்கள் நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை என்பதும் உங்களுக்கானதாக அமையும் நீங்க நினைச்ச மாதிரி இனி வரக்கூடிய காலங்கள் நல்லது நடக்க ஆரம்பிக்கும் நம்பிக்கோடு இருந்துவார்கள் நல்லதே நடக்கட்டும் நீங்க நினைத்த மாதிரி ஒரு வாழ்க்கை என்பது அருமையானதாக இருக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் கவலைப்படாமல் இருங்க நம்பிக்கோற்றங்கள் நல்லதே நடக்கட்டும் நம்பிக்கோடு இருந்தால் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதமான துன்பங்களும் நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் நினைத்தது போல் ஒரு வாழ்க்கமா நம்பிக்கோடு நம்பிக்கோட்டங்கள் நல்லதே நடக்கட்டும் நன்றி வணக்கம்